திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் இறைவா போற்றி அழகான மாதத்தின் மூன்றாம் நாள் மலர்ந்து விட்டது மாணிக்க வாசகர் மணிமணியாக பாடிய திரு எம்பாவையில் இருந்து மூன்றாவது பாடலையும் அதன் பொருளையும் நாம் பார்க்க போகிறோம் அவர் எவ்வளவு அழகாக தமிழை கையாண்டிருக்கிறார் அதனாலதான் சொல்லுவாங்க திருவாசகத்திற்கும் உருகாதார் உருவாசகத்திற்கும் உருகாதார் அவருடைய வார்த்தைகள் மணி வாசகர் அவருடைய மணிமணியான வார்த்தைகளால் அழகாக கோர்க்கப்பட்ட இந்த பாசுரத்துல இந்த பதிகத்துல பா பாசுரம்னு சொல்றதுனால தப்பு இல்ல பதிகம்னு சொல்றதுனாலயும் தப்பு இல்ல எல்லாமே இந்த எட்டு வரி உள்ள பதிகம் என்று சொல்லிக்கிறோம் இதுல வந்து நான் முத்து முத்துன்னு சொன்னேன் இல்லையா அவர் முத்துன்னு ஆரம்பிச்சிருக்கிறார் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து திறவாய் பத்துடையீர் பழபடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாற் கொண்டார் பொல்லாதோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை வேண்டும் வெண்ணகையாய் அழகான முத்து போல பல்லு தெரிய சிரிக்கிறவளே முன் வந்து எதிர் எழுந்தல் நீ என்ன பண்ணுவ இவ்வளவு நாளும் இந்த ரெண்டு நாளா நீயே முன்னால வந்து முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி அதாவது வாய் தித்திக்க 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 நீ சிவனுடைய நாமங்களை சொல்லுவாய் சிவனுடைய பெருமையெல்லாம் சொல்லுவாய் பந்துன் கடை திறவாய் இன்னைக்கு என்ன தூங்குற இன்னைக்கு எழுந்திருக்கவே இல்லையே நீ இதுக்கெல்லாம் முன்னாலேயே நீ வந்தவ இன்னைக்கு ஏன் வரமாட்டேங்கிற முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் பந்துன் கடை திறவாய் அப்ப என்ன சொல்றா பத்துடையீர் ஈசன் பழவடியீர் நீங்கள்லாம் ரொம்ப வருஷமா சிவனை கும்பிட்றேல்றிமா நான் இப்பதான் புதுசா சிவனை கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன் அதனால உங்க அளவுக்கு எனக்கு அனுபவமோ அல்லது என்ன பேசணுங்கிறதோ தெரியாது நான் ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்லிடுறேன் அதனால நீங்க அதை ஒண்ணு பெருசா எடுத்துக்காதீங்கோ பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையூர் முத்தடியோம் நான் எல்லாம் புதுசா அடிமை ஆயிருக்கேன்னு வச்சுக்கோயேன் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ என்னுடைய இந்த அசட்டுத்தனத்தை மன்னிச்சுடுங்கோ நின் அன்புடையமையல்லோ மறியோமோ ஏஹே நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி பொண்ணு உன்னோட அன்பு எங்களுக்கு தெரியாதா சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை நாம் எல்லோரும் சித்தம் ஏன் அழகா இருக்கு தெரியுமா சித்தம் அழகா இருக்குன்னா கங்க சிவனை மனசுக்குள்ள வச்சுண்டா சித்தம் அழகா ஆகும் சித்தத்தில் தீய எண்ணங்கள் இருந்தால் அது அழகல்ல ஈசனை கொண்டு வந்து சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் சுந்தரர் சொல்லுவ திருத்தொண்ட தொகையில சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே அப்பேற்பட்ட சிவனை சித்தத்தில் நீ வைத்தாலே போரும் அடி பெண்ணு நான் உன்ன குறை சொல்லல அதாவது உத்தர உத்தர குறை சொல்லிக்கிறாங்க ஆனா உடனே பேச்சப் ஆயிடுறாங்க அதுதான் அழகான ஒரு விஷயம் இவ அவளை கிண்டல் பண்றதும் அவ அதை ஏத்துக்கிறதும் உடனே எல்லாருமா சேர்ந்து வெளியில வந்து போய் நீராடுறதுக்கு போறாங்க நீராடி அதன் பின் தூய்மையாக தூயோமாய் வந்து நான் ஆண்டாள் சொல்வாளே அதே தான் ரெண்டு பேருக்குமே இந்த கான்செப்ட் மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்திருக்கணும் அந்த அதிகாலையில எழுந்து ஸ்நானம் பண்ணணும் உடனேவே கோவிலுக்கு போகணும் அல்லது மனமாகிய கோவிலில் இறைவனை அமர வைத்து கூட வீட்டுல உட்காந்து இந்த பாசுரங்கள் பதிகங்களை பாடணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு முறை வச்சிருக்கிறாங்க மாசல்ல கோலம் போடுவாங்க அந்த ஓசோன் காத்து உள்ள போகும் பெண்களுக்கு சித்தம் தெளியும் மனம் தெளியும் வாழ்வு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மார்கழி மாதத்தை ஒரு நோன்பா கொண்டாடுவாங்க ஆக மொத்தம் முத்தன்ன வெண்ணகையாய் முத்து போல சிரிக்கிற பெண்ணை பத்தி இன்னைக்கு இந்த மூன்றாவது பதிகத்துல பார்த்துட்டோம் திருவெம்பாவையில நாளைக்கு என்ன பார்க்க போறோம் இதே முத்து தொடருமா திருச்சிற்றம்பலம்